தமிழ்நாட்டுடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஏறத்தாழ முப்பது ஆண்டு காலமாக அவர் பிறந்தநாள் மார்ச் ஒன்றாம் தேதி அரசு மருத்துவமனையில் பிறக்கிற குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவிக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியை ஆண்டாண்டு நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அவருடைய பிறந்தநாள் விழாவிலே பல்வேறு மாவட்டங்களிலே, ஒன்றிய அளவிலே, மாவட்ட அளவிலே, பேரூர் அளவிலே, ஊராட்சிகள் அளவிலே பிறந்தநாள் விழா என்பதை நாங்கள் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். சிறப்பு என்று சொன்னால் மக்களுக்கு பயன் தருகிற, அவர்களுக்கு உதவி செய்கிற காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தான் உச்சமாக இந்த முப்பது ஆண்டு காலமாக மார்ச் ஒன்றாம் தேதி அரசு மருத்துவமனை, குறிப்பாக இது மருத்துவக் கல்லூரியுடைய மருத்துவமனை திருவண்ணாமலை தலைநகரில் இருக்கிறது. இந்த மருத்துவமனையில் பிறக்கிற குழந்தைகளுக்கு ஆண்டாண்டு மோதிரம் அணிவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டு பதினெட்டு பெண் குழந்தைகளும் பன்னெண்டு ஆண் குழந்தைகளும் அன்றைய தினம் பிறந்திருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு தங்க மோதிரம் அணிவிக்கிற நிகழ்வு தான் நடைபெறுகிறது. பொதுவாக பிரசவ காலம் என்று சொன்னால் ஐந்து நாள் ஆறு நாள் எடுத்துக்கொள்வார்கள் மருத்துவமனையில். ஆனால் அந்த ஐந்து நாள் முடிந்தால்தான் அந்த குழந்தைக்கு வந்து மோதிரம் போடுற அளவுக்கு அந்த கையில் வலுவுத்தன்மை இருக்கும். அதனால தான் இன்றைக்கி ஏழாம் தேதி என்ன இன்றைக்கி வந்து நாங்கள் போட்டிருக்கிறோம், வேறொன்றும் அல்ல. ஆனால் இது தொடர்ந்து ஆண்டாண்டு நடைபெறும்.
ஆனா மத்திய அரசு தமிழ் மொழி உள்ளிட்ட மாநில மொழிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில நடந்துகிட்டு இருப்பதாகவும், மாநில மொழியான தமிழ் மொழி உள்ளிட்ட மாநில மொழிகளிலே வந்து மருத்துவம் மற்றும் பொறியியல் படிப்புகளுக்கான தேர்வுக்கான தேர்வு நடத்தப்படும் சொல்லி அவர் அமித்ஷா அறிவித்திருக்காரு. இன்னைக்கு தமிழகத்தில் வந்து.
பொதுவாக இந்த போராட்டம் என்பது இன்றைக்கு ஏற்பட்டது போராட்டம் அல்ல. நம்முடைய தாய்மொழியான தமிழை பாதுகாக்க, அது மேலும் வளர்ச்சி அடைய நாம் ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேருந்து இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மாநில அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் பல்வேறு காலகட்டங்களிலே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனாலும் தமிழர்களை பொறுத்தளவுக்கு இந்த போராட்டம் தொடர்ந்து நாம் நடத்தி கொண்டு தான் இருக்கிறோம். நான் அதிகமாக இதில் நான் அரசியல் பேச விரும்பவில்லை. நான் அமைச்சருங்கிற முறையினால் சுருக்கமாக நான் சொல்லுகிறேன். நீங்கள் சொல்கிற பொறியியலோ அல்லது மருத்துவத்திலேயோ தமிழிலான சிலபஸ் இருக்குது, இந்தியில் சிலபஸ் எல்லாம் கிடையாது. பொதுவாக மருத்துவம் படிப்பவர்கள் பெரும்பான்மையாக ஆங்கிலத்தில் தான் படிப்பார்கள். ஏன்னா சிலபஸ் வந்து ஆங்கிலத்தில் தான் இருக்குது இங்கே பொறுத்தளவுக்கு. ஆனால் ஆங்கிலத்தில் வந்து மருத்துவம் படித்தால்தான் குணப்படுத்துவதற்கு வேண்டிய மாத்திரைகள் கூட கம்பெனியில் வந்து ஆங்கிலத்தை தான் அடிக்கிறாங்க. டாக்டர் பயிற்சி பெற்றிருக்கிற முழுமையடைந்த டாக்டர்கள் கூட நோயாளிகளுக்கு மருந்து எழுதி கொடுக்குற பொழுது ஆங்கிலத்தில் தான் எழுதி கொடுக்குறாங்க. ஆக மருந்து உற்பத்தி செய்கிற இடத்துல மருந்து ஆங்கிலத்தை தான் வருது. ஏற்கனவே சிலபஸில் படித்த டாக்டரும் ஆங்கிலத்தை தான் படிச்சிருக்கிறாரு. அவர் எழுதி கொடுக்குற மாத்திரையும் ஆங்கிலத்தில் தான் இருக்குது. ஃபார்மசியில் விற்கிற மாத்திரையும் ஆங்கிலத்தில் தான் இருக்குது. அதனால தான் ஆங்கிலம் வந்து இணைப்பு மொழியாக இருக்கணும். தாய்மொழியான தமிழ் இந்த நாட்டுடைய தாய்மொழி, அதை பாதுகாக்க வேண்டும். அதனால தான் இருமொழி கொள்கை என்று எங்களுடைய இயக்கத்துடைய மூலவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான் இருமொழி கொள்கையை சட்டமாக்கினார். அதை தொடர்ந்து ஐம்பது ஆண்டு காலம் தலைவர் கலைஞர் ஆட்சியை தொடர் கடைபிடித்தது. இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற அருமையான தளபதியார் அவர்களும் இருமொழி கொள்கை தான் இந்த நாட்டுக்கு ஒத்துப்போகுமே ஒழிய வேறொன்றுமல்ல. பிற மொழியை படிப்பதை நாங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை. அது அவருடைய விருப்பம். அவங்க பிற மொழி படிக்கிறது வந்து அவங்களுடைய விருப்பம். ஆனால் அவங்க வந்து படிச்சுக்கலாம். இந்த இருமொழி கொள்கை சட்டமன்றத்தில் நிறைவேற்றி தமிழ்நாடு முழுவதும் இன்றைய வரைக்கும் அந்த மொழிக் கொள்கை தான் இன்றைக்கு இருக்கிறது. ஆனால் இதே காலகட்டத்தில் சென்னையில் வந்து இந்தி பிரச்சார சபான்னு டி நகரில் இருக்குது. அதில் போய் இந்தி படிச்சுன்னு தான் இருந்தாங்க. யாரும் தடுத்து நிறுத்தலையே. விருப்பப்பட்டவர்கள் போய் மூன்றாவது மொழியை இந்தியாக இருக்கலாம், இல்லை நம்முடைய தாய்மொழியிலேருந்து பிறந்த மொழிகள்லாம் இருக்குது. தாய்மொழியான தமிழ்லேருந்து பிறந்தது தான் கன்னடம், தமிழ்லேருந்து பிறந்தது தான் தெலுங்கு, தமிழிலிருந்து பிறந்தது தான் மலையாளம். இப்போ அந்த மூணு மூணாவது மொழி தான், அதை போய் படிக்கலாம். அது யாரும் வேணாம்னு நாங்கள் சொல்லலையே. இந்த அரசை பொறுத்தளவுக்கு, இந்த நாட்டை பொறுத்தளவுக்கு இருமொழி கொள்கை தான் அது உகந்த மொழியாக இருக்கும். அதுதான் பொருளாதாரத்தை இந்த ஆங்கிலம் என்கிற இணைப்பு மொழியை பயின்ற காரணத்தினால்தான் பல்வேறு நாடுகளுக்கெல்லாம் சென்று டாக்டர்கள் இன்ஜினியர்லாம் சென்று பல்வேறு வகையில் பணத்தை டாலர் மூலமாக ஈட்டி இந்திய பொருளாதாரத்தை அதிகமாக உயர்த்துவதற்கு காரணமாக இருந்தவர்களே தமிழ்நாட்டுடைய பொறியாளர்களும் மருத்துவர்கள் தான். ஆனால் அவங்க பயின்றது ஆங்கிலம். அந்த ஆங்கிலம் பயின்றால்தான் பிற நாட்டுக்கு போய் பணிகள் செய்ய முடியும்.
சார், தமிழ் தனி நாடு, த- தமிழ் என்ற தனி நாடு வந்து உருவாக்கிட விட நிலைமை வேண்டாம் என்று ஒரு அமைச்சர் முதல் இது முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. அதை பத்தி தமிழ்நாடு என்ற ஒரு தனி நாடு உருவாக்கிவிடும் நிலையை மது மத்திய அரசு உருவாக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்காங்க.
ஆ அப்படின்னு அவர் சொல்லலை. அது நீ மாற்றி சொல்கிற அப்படின்னு அவர் சொல்லலை. அதாவது ஏற்கனவே வந்து நாங்கள் வரியை நீங்கள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் வரியை வசூல் பண்ணுங்கிறீங்க, அதனால் அந்த வரியை வந்து முறையாக எங்களுக்கு பங்கிட்டு கொடுங்க. அப்படி பங்கிட்டு கொடுக்கல என்று சொன்னால் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகுதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அதுக்கு ஜிஎஸ்டி இருக்கு முன்னால் நாங்கள் தான் வரி வசூல் பண்ணியிருந்தோம், கமர்ஷியல் டேக்ஸ் போகிறோம் நாங்கள் தான் வசூல் பண்ணியிருந்தோம். இப்போ ஜிஎஸ்டின்னு பேரில் அவங்க எடுத்துகிட்டு போனாங்க. இப்போ அவங்க எங்களுக்கு பங்கிட்டு கொடுக்கல. அந்த வரி அடிப்படையில் சொல்லப்பட்ட வார்த்தை தானே. அவர் ஒன்றும் இந்த தனிநாடுலாம் அவர் எதுவும் சொல்லலை. அது நீங்களாக ஒரு கற்பனை பண்ணிக்காதீங்க.
திருவண்ணாமலை அரசு நியூரோ சர்ஜன் இல்லாம இருக்கு. பொது கோரிக்கை வச்சிருக்காங்க திருவண்ணாமலை அரசு மருத்துவமனைக்கு.
பொதுவாக இந்த மருத்துவ இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்தது அண்ணன் கலைஞர் அவர்கள் தான். அதுக்கு பின்னால் பத்தாண்டு காலம் ஆட்சி நடைபெற்றது. மருத்துவர்கள் கிடையாது, எதுவுமே கிடையாது. இப்போ மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிற்பாடு தான் நாங்கள் வந்து சிடி ஸ்கேனு, எம்ஆர்ஐ இப்படி பல்வேறு இன்னைக்கு இன்றைக்கு வந்து கூடுதலான கட்டடங்கள் எல்லாம் கட்டி கொண்டிருக்கிறோம். மருத்துவர்கள்லாம் வந்து கொண்டிருக்கிறாங்க. ஏற்கனவே இருக்கிற இந்த மகப்பேறு மருத்துவமனை கூட பார்த்தீங்கன்னா கூடுதலாக இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் அதிகமாக வந்து மகப்பேறு நடக்கிற இடமே திருவண்ணாமலை தான். அதுக்கு என்ன காரணம், சுற்றி இருக்கிற மாவட்டம் பூரா அங்கே தான் வராங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டங்க தான் வராங்க, விழுப்புரம் மாவட்டங்க தான் வராங்க, சுற்றி இருக்கிற எல்லா மாவட்டத்திலும் இங்கே தான் வர்றதால கூடுதலாக கூட மருத்துவ மகப்பேறு மருத்துவமனை வந்து கூடுதலாக கட்டிருக்கிறோம். ஆனாலும் வந்து இந்த டாக்டர்கள் குறைபாடு என்பது என்பது அப்பப்போ டாக்டர் டிரான்ஸ்ஃபர் ஆகி போவாங்க, அப்பப்போ வருவாங்க. அதுமாதிரி குறைபாடு இருந்தால் கட்டாயம் நாங்கள் நிவர்த்தி செய்வோம்.